முருகாசரணம். வேலும் மயிலும் சேவலும் துணை. நஞ்சினை போலும் என துவங்கும் சிதம்பரம் திருப்புகழ். இந்த பாடலில் உன்னை நங்களப்பா சரணம் என்று கூறல், உன் செவி கேரலை கொல், பெண்கள் மேல் பார்வையை கொல், உன் சொலை தாழ்வு செய்து மிஞ்சுவார் யார் என்று பாடுகிறார். உன் மீதான நட்பு அதிகரிக்க, உன் திருவடிகளில் அன்பு தியானித்து பொருந்த, உன்னை நாடிச் சென்று என் அப்பனே அடைக்கலம் என்று அலர்கிறேனே, இந்த கூக்குரல் உன் காதிற்கு எட்டவில்லையா? எனது தாய்மார்களான உனது இரு நாயகியரும் இருவர் மயலோ அமளி விதமோ எனன செயலோ அணுகாத இருடி அயன்மால் அமரரடியார் இறையும் ஒலிதான் இவை கேளாது. ஒருவன் அடியேன் அலறு மொழிதான் ஒருவர் பரிவாய் மொழிவாரோ என்று வள்ளி தெய்வானை இருவரில் ஒருவர் பரிந்து பேச மாட்டார்களா என்று நான் அலறுவதை கேட்டு அத்தனை இரைச்சலுக்கும் இடையே என் கூக்குரல் அவர்களுக்கு கேட்டு பரிந்து பேசுகிறார்கள் போல இருக்கிறது. இந்த அடியாரை காப்பாற்று, அந்த பக்தனுக்கு உதவி செய் என உன் இரு நாயகிகள் சதா கூறிக்கொண்டிருக்கிறார்கள். உனது கவனத்தை திருப்பும் அவர்கள் பேச்சால் என் அபய குரல் கேட்கவில்லையா? தயவு செய்து உன் கவனத்தை வள்ளி தேவயானிடமிருந்து திருப்பி என் கூக்குரலை கேட்டு இந்த அடிமைக்கு அருளலாம் என நீ சொன்னால் இந்த அறத்தீதாளியை ஆளுவது சிப்புமதோ என மறுத்து சொல்பவர்கள் யாராவது இருப்பார்களா என்ன? என்னை காப்பது உனக்கே பாரம், உன்னை விட்டால் எனக்கு யார் கதி? முன்பு தேவனூரில் தவம் புரிந்த ஆண்டர்களுக்கு தரிசனம் கொடுத்து ஆண்டு அருளியது போல இன்று எனக்கும் தரிசனம் தந்து அருள வேண்டும் என்று வேண்டுகிறார். சரணம்.
நஞ்சினை போலும் மனவஞ்சக கோளர்களை நம்புதல் தீதன நினைந்து நாயே. நஞ்சினை போலும் மனவஞ்சக கோளர் நம்புதல் தீதன நினைந்து நாயே. நன்புக பாதமதில் அன்புற தேடி உனை நங்கள் அப்பா சரணம் என்று கூறல். நன்புக பாதமதில் அன்புற தேடி உனை நங்கள் அப்பா சரணம் என்று கூறல். உனை நங்கள் அப்பா சரணம் என்று கூறல். உனை நங்கள் அப்பா சரணம் என்று கூறல். உனை நங்களப்பா சரணம் என்று கூறல். நங்களப்பா சரணம் என்று கூறல்.
உன் செவி கேரலை கொள் பெண்கள் மேல் பார்வையை கொள் உன் தொலை தாழ்வு செய்து மிஞ்சுவார் யார்? உன் செவி கேரலை கொள் பெண்கள் மேல் பார்வையை உள் தொலை தாழ்வு செய்து மிஞ்சுவார் யார்? உந்தனக்கே பரமும் என்றனை துணைவர் உம்பரே காவதினின் வந்து தோணாய். உந்தனக்கே பரமும் என்றனை துணைவர் உம்பரே காவதினின் வந்து தோணாய். துணைவர் உம்பரே காவதினின் வந்து தோணாய். துணைவர் உம்பரே காவதினின் வந்து தோணாய். கஞ்சனை தாவி முடி கண்களிப்பாக விடு சங்கையோனே. கஞ்சனை தாவி முடி கண்கயற் பாவை குரமங்கை பொற்றோள் தழுவு கஞ்சுக பான்மை புனை பொன்சை தோளாய். கண்கயல் பாவை குரமங்கை பொற்றோள் தழுவு கஞ்சுக பான்மை புனை பொன்சை தோளாய். அந்த வெப்பேழி கடல் மங்க நிட்டூரர் குலம் அந்த தேரவிழி கந்த வேளே. அந்த ஏழு கடல் மங்க நிட்டூரர் குலம் அந்த தேரவிழி கந்த வேளே. அந்த பேழிகடல் மக்க நிட்டூரர் குலம் அந்த தேரவிழி கந்த வேளே. அந்த பேழிகடல் மங்க நிட்டூரர் குலம் அந்த தேரவிழி கந்த வேளே. அண்டமுற்பார் புகழும் எந்தை பொற்பூர் புலிசை அம்பலத்தாடும் அவர் தம்பிரானே. அண்டமுற்பார் புகழும் எந்தை பொற்பூர் புலிசை அம்பலத்தாடும் அவர் தம்பிரானே. அம்பலத்தாடும் அவர் தம்பிரானே. புலிசை அம்பலத்தாடும் அவர் தம்பிரானே. உன்றனக்கே பரமும் என்றன காத்துணைவர் உம்பரி காவலில் வந்து தோணாய். உன்றனக்கே பரமும் என்றன காத்துணைவர் உம்பரி காவலில் வந்து தோணாய். அண்டமுற்பார் புகழும் எந்தை பொற்பூர் புலிசை அம்பல தாடும் அவர் தம்பிரானே. அண்டமுற்பார் புகழும் எந்தை பொற்பூர் புலிசை அம்பல தாடும் அவர் தம்பிரானே. புலிசை அம்பல தாடும் அவர் தம்பிரானே. புலிசை அம்பல தாடும் அவர் தம்பிரானே. அண்டமுற்பார் புகழும் எந்தை பொற்பூர் புலிசை அம்பலத்தாடும் அவர் தம்பிரானுக்கரகரோகர.
நஞ்சினைப் போலும் மன வஞ்சகர் கோளர்களை நம்புதல் தீது என நினைந்து விஷம்போல மனத்திலே வஞ்சகம் கொண்டுள்ளவர்களை நம்புதல் கெடுதலாகும் என்று நினைத்து நாயேன் நண்பு உக பாதமதில் அன்புற தேடி உனை, அடியேன் உன்மீது நண்பு பெருக உனது திருவடிகளில் அன்பு பொருந்த உன்னை தேடி உன்னை நங்களப்பா சரணம் என்று கூறல் உன் செவி கேரலை கொல். எங்கள் அப்பா சரணம் என்று ஓலிடுகின்றேனே, அந்த கூச்சல் உன் காதில் ஏறவில்லையா? பெண்கள் மேல் பார்வையை கொல். பெண்கள் தேவசேனை வள்ளி எனும் நாச்சியார்களின் மேல் உன் கண் பார்வையை உள்ளதால் கேட்கையிலையா? உன் சொல்லை தாழ்வு செய்து மிஞ்சுவாரார். உனது உபதேச மொழிகளை தாழ்வுபடுத்தி மேற் செல்வார் யார்? வரம்பு மீள்வார் யார்? ஒருவரும் இல்லை என்றபடி. உந்தனுக்கே பரமும் எந்தனுக்கு ஆர் துணைவர்? உனக்கே என்னை புறத்தல் பாரமாகும். உன்னை விட்டால் எனக்கு வேறு யார் துணைவர் உளர்? ஒருவரும் இல்லையே. உம்பருக்கு ஆவதினின் வந்து தோணாய். தேவர்களுக்கு நீ உற்ற துணையாய் ஆனது போல என் முன்னும் வந்து தோன்றி அருளுக. கஞ்சனை தாவி முடி முன்பு குட்டேயமிகு கண்களிப்பாக விடு செங்கையோனே. பிரம்மனை எட்டி அவனது முடியில் முன்பு குட்டு பொருந்தும்படி மிக்க கண்களிப்புடன் செலுத்தின செவ்விய கையை உடையவனே. கண்கயல் பாவை குரமங்கை பொன் தோள் தழுவு கஞ்சுக பான்மை புனை பொன் செய் தோளாய். கண் கயல் மீன் போல உள்ள பாவை அணைய குரமங்கை வள்ளியின் அழகிய தோளை தழுவும் சட்டையை அணிந்த தன்மையை ஒக்கத் தழுவி அணையும் அழகிய தோழனே. உடலில் சட்டை அணிவது போல வள்ளியை தழுவி அணைந்த தோழனே. அஞ்ச வேற்பேழு கடல் மங்க நிட்டூரர் குலம் அந்தரத்து ஏற விடு கந்தவேளே. அஞ்ச வெற்பு கிரௌஞ்சம் நடுங்க ஏழு கடலும் ஒடுங்க அல்லது வெற்பு ஏழு ஏழு கிரிகள் அஞ்ச கடல் மங்கி குலைய கொடிய அசுரர்களின் கூட்டம் விண்ணில் ஏற இறந்து போகும்படி செய்த கந்தவேளே. அண்டமுற் பார்ப்புகழும் எந்தை பொற்பூர் புலிசை அம்பலத்தாடுமவர் தம்பிரானே. அண்டம் முதலான உலகங்கள் புகழும் எந்தையே, அல்லது எந்தை சிவபெருமானுடைய அழகிய ஊராம் புலியூரில் சிதம்பரத்தில் பொன்னம்பலத்தை ஆடுகின்ற நடராஜ பெருமானுக்கு தம்பிரானே, உன்னை விட்டால் எனக்கு வேறு யார் துணைவர் உளர்? ஒருவரும் இல்லையே. தேவர்களுக்கு நீ உற்ற துணையாய் ஆனது போல என் முன்னும் வந்து தோன்றி அருள்.